தேருக்கு என்னோடய பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து இந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்தேன். அதாவது கவர்மெண்ட் விட்ருக்கிற புது பஸ்ஸு, அந்த தொழில்நுட்பத்தோட சூப்பராக இருக்குது. அந்த பிரேக் மாதிரி இப்படி அழுத்துறாருல, அந்த இடத்துல டிவி பெட்டி மாதிரி சின்னதாக இருக்குது. அதில் வந்து பின்னாடி முன்னாடிலாம் அந்த அப்படியே கேமரா காட்டுது அழகாக சூப்பராக. அதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பஸ்ஸை பார்த்துட்டு அப்படியே போட்டு உக்காந்துட்டேன் மயங்கிட்டு. என்னடான்னு பார்த்தா வேறு பஸ்ஸில் உக்காந்துருக்கேன், டவுன் பஸ்ஸில் ஏறாமல். ஐயோ, இதை இந்த பஸ்ஸை நம்பி இருக்கிற டவுன் பஸ்ஸெல்லாம் விட்டுட்டேனே, ஃப்ரீயாக போகலான்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமாக. அதுக்கப்புறம் எல்லா பஸ்ஸும் போயிடுச்சு. ஏம்மா இது உங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸில் இறங்கி போமான்ட்டாங்க. அப்புறம் இறங்கிட்டேன். அப்புறம் ஒரு ப்ரைவேட் பஸ் இருந்தது. அப்புறம் அதில் ஏறிட்டு பசங்களை வச்சு கூட்டிகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சரி, ஆயா ஊருக்கு வந்து தேருக்கு நம்ம போகிறோம், அப்பா வீடு பக்கத்தில் தானே இருக்குது, பார்த்துட்டு போகலான்னு. அப்புறம் அப்பாவுக்கு வந்து பார்த்துட்டு அப்புறம் உடனே கிளம்பியாச்சு கொஞ்சம் நேரத்துலேயே, ஆயா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. என்னோடய ஃபேவரட் பிளேஸ் இதுதான். நாங்கள் லீவ் விட்டாலே இங்கே தான் வருவோம். ஸ்கூல்லேருந்து காலேஜ், ஏன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே தான் நான் இருந்தேன். வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். லீவ் விட்டாலே போதும் இங்கே வந்துடுவோம். ஏன்னா தாத்தா வீட்டுக்கு நல்லா பெருசாக இருக்கும். வீடு ஓரளவுக்கு சின்னது தான், ரொம்ப பெருசுன்னு இல்லை. ஆனால் சுற்றி இடங்கள் நிறையா கிடக்கும், நிறையா விளையாண்டுட்டு இருக்கலாம். நிறைய பக்கம் அதுவும் இந்தாண்ட வீட்டு சொந்தம், அந்தாண்ட வீட்டு சொந்தம், ஃபுல்லாகவே ஊர் ஃபுல்லாகவே சொந்தம் தான். நிறைய மாமனுங்க இருக்காங்க கலாய்ச்சிக்கிட்டு, சித்திங்க சித்தப்பா எல்லாமே இருப்பாங்க. இது தாத்தா வீட்டோட பின்னாடி பக்கம். இங்கெல்லாம் வந்து நல்லா புல்வெளியெல்லாம் எல்லாம் இருக்காது, நல்லா இதாக இருக்கும். வாழைந்தோப்பு தென்னந்தோப்புலாம் போட்டு நல்லா உக்காந்துட்டு பின்னாடி சமைச்சிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். இப்போ ஆயாவும் இல்லை தாத்தாவும் இல்லை, இறந்துட்டாங்க. அக்கா மாமாலாம் வேலைக்கு போகிறதுனால மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. அங்கங்கே புல் வளர்ந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இல்லைன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக இதாக தான் இருக்கும். இது என்ட்ரன்ஸு. இங்கே உட்காந்து பேச ஃபுல்லாக பாரு நிழல் தான். ஜாலியாக இங்கே முன்னாடி பக்கமும் உட்காந்து பேசலாம், பின்னாடி பக்கமும் உட்காந்து பேசலாம். இவர் என்னோடய தாய் மாமன் அண்ணா எல்லாமே உட்காந்துருக்காங்க. நிறைய நீட்டாக இடம், நல்லா பெருசாக இருக்கும். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக வயல்வெளி, நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த பக்கம் வயல்வெளி, அங்கே தெரியுதா ராம்கோ சிமெண்ட்டு, இங்கேண்ட சங்கர் சிமெண்ட்டு லைட்டாக தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக விவசாயம் தான். இந்த பக்கம் ஃபுல்லாக கண்ணு பார்த்தாலே பச்சை பசேர்னு இருக்கும். நடக்கவே முடியாது, வரப்பில் தான் நடந்தே போகணும். நிறைய நண்டெல்லாம் இருக்கும், பிடிச்சிட்டு வந்து ஆயா குழம்பு வைப்பாங்க. அங்கே மோட்ரு கொட்டாலாம் ஓடும், அழகாக போய் குளிச்சுட்டு வரப்பு வழியாக நடந்து வந்துடுவோம். ஆனால் இப்போலாம் இல்லை, விவசாயம் முன்னாடி தான் இருந்தது, இப்போலாம் யாரும் பண்ணுறதில்ல போல், அப்படியே கிடக்கு. எல்லாம் இருக்க இருக்க ஒரு ஒரு இடத்துலையும் விட்டுக்கிட்டே தானே இருக்காங்க விவசாயத்தை. முன்னாடி பின்னாடி எல்லாமே புல் முளைச்சி கொஞ்சம் கன்றாவியாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஆயா இருந்தால் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆயா இறந்துட்டாங்க. எல்லாமே சுத்தமாக மெயின்டெனன்ஸ் பண்ணி. இது என்ட்ரன்ஸு, வீட்டுக்கோட என்ட்ரன்ஸு. இது வந்து ஏரிக்கரை. இந்த ஏரிக்கரையில் தான் நாங்கள் குளிச்சுட்டு கிடப்போம், ஜாலியாக இருக்கும். எல்லாம் மேலே நின்று டம்ப் அடித்து டைவடிச்சு டைவடிச்சு பசங்க பொண்ணுங்க எல்லாமே குளிப்பாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா நானும் டப்பு டப்புன்னு குளிப்பேன். ஆனால் எனக்கு நீச்சலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் அதிலே தான் சூத்து கழுவுறது, அது பாத்திரம் கழுவுறது, அதிலே குளிக்கிறது, அதிலே துணி துவைக்கிறது, அதிலே தான் பண்ணுவாங்க. விட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல ஏரிக்கரையில். அதுவும் ஒரு ஜாலியான வாழ்க்கை. அப்படியே குளிச்சுட்டு பக்கத்துலேயே வீட்டுக்கு ஓடிடுறது. தேருக்கு வந்துட்டோம்.
ஓரளவுக்கு ஒரு தேர் ஈத்துட்டு வந்து விட்டுட்டாங்க. இன்னொரு தேர் பெரிய தேர், இதுதான் பெரிய தேர் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நான் தேர் இழுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்த்தா ஃபுல்லாக முன்னாடியே வந்து ஆஜராகிட்டாங்க எல்லாருமே பிடிக்கிறதுக்காக. பசங்க பொண்ணுங்க எல்லாமே சேம் சாரி சேம் சாரி கட்டிக்கிட்டு ஒரே கலக்கல் தான், ஆ ஊன்னு கத்திக்கிட்டு. வட பசங்க எல்லாமே மேக்ஸிமம் பேர் ஃபுல்லாக சேம் சேம் சாரி தான். ஒரு பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா பசங்க, இந்த பக்கம் பார்த்தா பொண்ணுங்க. அப்புறம் அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம். தேர் இழுக்க முடியுமா என்னன்னு ஒன்றும் முடியாது. சரி வேடிக்கையாவது பார்க்கலாம் அப்படின்னு வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரே கோரஸ் போட்டு கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்தோட ரெண்டு தேரும் ஓரளவுக்கு ஈத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு தேர் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தெருவு தான், அந்த தெரு வழியாக போயிட்டு அந்த தெரு வழியாக சாமியை இழுத்துட்டு வர்றது தான். சொந்த பந்தங்கள் எல்லாமே கூடி இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி. முன்னாடிலாம் இப்போல்லாம் சண்டைங்கிறதுனால எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வரல பாதி பேர். இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கக்குள்ளே பார்த்தோன்னா ஆயா, பெரியம்மா, தாத்தா எல்லாருமே இருப்பாங்க. எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு 2 நாள் இங்கே இருந்துட்டு தேருக்கு ஜாலியாக அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். அது ஒரு காலம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சூழ்நிலைகள் மாறி போய் எல்லாமே வரல. நாங்கள் மட்டும் உட்காந்து கொஞ்சம் நேரம் தேர் அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு அப்புறம் இருட்டாயிடுச்சு. எங்கள் தாய் மாமா எங்கள் அம்மா தான் இருந்தாங்க. 3-4 பேர் இன்னும் வரல. சரி நீ இவங்க பாசமலர் பொழிங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஒய்ஃபு ஒரு மாதிரி நெக்கலாக பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்படியே நைட் ஆனதும் வெடியெல்லாம் வெடிச்சிட்டாங்க. இழுத்துட்டு வந்து தேரை விட்டுட்டும் வெடி போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லா கலக்கலாக டப்பு டுப்புன்னு போட்டுட்டு அப்புறம் நான் உள்ளே போயிட்டு முன்னாடியே வந்துட்டேன் சாமியை பார்த்துட்டு. இருந்தாலும் உள்ளே போகலை. தேர் இழுத்து உள்ளே போகும்போது சாமியை போய் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் என்ன நைட் ஆகிடுச்சி, வா வீட்டுக்கு போகலான்னு என் வீட்டுக்காரர் வேறு ஈத்துட்டு வந்துட்டார். ஃபுல்லாக கடை கண்ணி எதுவுமே வாங்கலை. அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த நிலா பாரு என் கூடயே வந்துக்கிட்டே இருக்குது. சின்ன வயசில் நம்ம நிலா எங்கே போனாலும் கூடயே வருமேன்னு வேடிக்கை பார்ப்போம்ல, அந்த மாதிரி தான் ஆச்சு. நிலா என் கூடயே வருது பாரு பாருன்னு என் பசங்கள்கிட்ட காட்டி விட்டுட்டு வீட்டுக்கு ஓரளவுக்கு அப்படியே போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான், இனிமேல் அடுத்த வருஷம்தான். எப்போ வேணாலும் போகலாம். வந்தால் யாரும் ஏன் கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் எல்லோரும் ஒன்றா கூடி சொந்த பந்தங்களை எல்லாம் பார்க்க வருஷத்துக்கு ஒரு முறை தானே, ஏதோ போய்.